Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பச்சைப்பயிறு தோசை pesarattu செய்யலாமா? அதுக்கு தேவையான பொருள் காப்பிடி உலக்கில் ஒரு இது எடுத்துக்கோங்க, பச்சைப்பயிறு போட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு இட்லி அரிசி வந்து இந்த சின்ன இதில் வந்து இட்லி அரிசி போட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காலையில் அரைக்கும் போது உங்களுக்கு நான் இதை நான் காட்டுறேன். பச்சைப்பயிறு தோசைக்கு நைட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் இன்னொருக்கா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம வந்து கீழே ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஊற வச்ச பச்சை பயிரும் அரிசி இதில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் வச்சு கூட அரைக்கலாம். அதெல்லாம் அரைச்சி தான் நம்ம தோசையை ஊற்றணும். ஆனால் நாங்கள் எங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குதுங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளைனாகவே இதை அரைச்சிட்டு அப்போவே வந்து உப்பு போட்டு கரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதை வாங்க அரைக்கலாம். இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து புளிச்சு வச்சு தான் நம்ம வந்து தோசை ஊற்றணுங்கிறது இல்லை, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம தோசை ஊற்றிட்டு தேங்காய் சட்னியோ இல்லை வெங்காய சட்னியோ ஏதாவது ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா பச்சைப்பயிறு தோசை சூப்பராக இருக்கும். நான் தோசை ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும். தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்குது. பச்சை பயிர் வந்து சில குழந்தைங்க வந்து சுண்டல் தாளிச்சா சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி செய்வோம், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிர் தோசை வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். பச்சை பயிறு தோசை, தேங்காய் சட்னி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.